வணக்கம், welcome to Skanda Nakshatra astrology YouTube channel. சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 இதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி மீனராசி. மீனராசி கடைசி ராசி, காலபுருஷனுக்கு 12வது இடம். மீன ராசியில் தான் இப்போ சனி வந்து பயிற்சியாக வந்திருக்கார். கும்பத்துலேருந்து மீனத்துக்கு சனி பகவான் 29/3/2025 டிரான்சிட் ஆயாச்சு. மீனத்தில் பொசிஷன் எடுத்திருக்கார். மீன ராசிக்கு சொந்த வீடு இல்லையா, ராசிக்கு மேலேயே சனி பகவான் இப்போ பொசிஷன் எடுத்திருக்கார். இது மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது இப்போ மீனராசிக்காரங்க வந்து ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு டென்யூரில் தான் இருக்கீங்க. ஏழரை சனியோடைய விரய சனி, ஜென்ம சனி, பாத சனின்னு சொல்லக்கூடியதில் இப்போ ஜென்ம சனி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த கான்செப்டில் மீனராசிக்காரங்க ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க. இது என்ன பண்ணும்? ஃபஸ்ட் ஹவுஸ் நம்மளுடைய ராசிக்குள்ளேயே இருக்கார் அப்படின்னும் போது சனி அப்படின்னாலே உழைப்பு. ஸோ அதிகப்படியான உழைப்பை போடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதிகமான உழைப்பு, ஃபுல்லாக உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டியுமே உங்கள் மேலே தான் இருக்கும், அதில் தான் கட்டுவாங்க. நீங்கள் ஒர்க்கு செய்யணும், ஒர்க்கு உங்களுக்கு அசைன் ஆகுது, நீங்கள் செஞ்சு முடிக்கணும், அவ்வளோதான். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இதனால தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். பிரச்சனைங்கிறது தான் ஆரம்பிக்கும். நமக்கு ஒரு விரக்தி ஏற்படும். I mean recognition and rewards, remuneration எதுவுமே இல்லையே அப்படிங்கிற ஒரு விரக்தி ஏற்பட்டு அது மூலியமாக மன உளைச்சல் ஆகி நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல சில எதிர்மறையான போக்குகளை கையாளக்கூடிய சூழ்நிலை இந்த இடத்துல அமைஞ்சிடும். ஸோ இந்த ஜாதகம் பார்க்குறது, ராசி பலன் பார்க்குறதுங்கிறது எல்லாமே மாறிடுமாங்கிறதுக்காக இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய வேலைகளை நம்ம எப்படி திட்டமிடணும், நம்மளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை எப்படி பிளான் பண்ணி கொண்டு போகணுங்கிறதுக்கு புரிஞ்சிக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ராசி பலன் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கணும். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். இது இப்படி தான் இருக்கும். இந்த காலகட்டம் உழைக்கிறதுக்கான காலகட்டம் தான். இதுக்கான பிரதிபலன்கள் உங்களுக்கு உங்களுடைய நல்ல நேரம், டைம் சரியான போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை வந்து சேர்ந்துடும். ஸோ இது முழுக்க முழுக்க சனி பகவான் வந்து மீனராசிக்கு வந்து கெடுதலை மட்டுமே தான் கொடுக்க போகிறாரா இந்த ஜென்ம சனின்னா, குரு வந்து இங்கே நல்ல பொசிஷன் எடுத்திருக்காரு. குரு தான் வந்து உங்கள் ராசிக்கான அதிபதி. குரு நல்ல பொசிஷன் எடுத்திருக்கிறதால பல வகையில் வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில் மேனேஜ் பண்ணுறதுக்கான ஆற்றலையும் சப்போர்ட்டையும் குரு உங்களுக்கு தரதான் போகிறார். பொதுவாக ஜென்ம சனிங்கிறது முழுக்க முழுக்க நெகட்டிவான இம்பேக்டை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலுமே குரு இந்த டைமில் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்காருங்கிறத நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, இந்த ராசிக்குள்ளேயே சனி இருக்கார் அப்படிங்கிறதுக்கான பலன் வந்து லுக் அண்ட் அப்பியரன்ஸ், நமக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும், நம்மளோட இயல்புன்னு ஒன்று இருக்கும். இது எல்லாமே இம்பேக்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அது இருக்கும். நம்மளுடைய அறிவு, சுய அறிவு, சிந்தனைகள், நம்ம திங்கிங், நம்ம மைண்ட் செட்டே ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவாக போகக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்கும். நம்ம கான்ஃபிடன்ஸ் எல்லாமே அது சிதைக்கும். ஏன்னா உங்கள் இயல்புலேருந்து நீங்கள் வெளியே வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு உண்டான ரெஸ்பான்சஸ்லாம் வந்து உங்களுக்கு அந்தஸ்துங்கிறதெல்லாம் வந்து அங்கங்கே அடிவாங்க தான் செய்யும். உங்களுடைய இன்ஃப்ளூயன்சஸ், உங்களுடைய சோஷியல் ஸ்டேட்டஸ் இதெல்லாமே வந்து ஒரு சின்ன டவுன் சைட் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு போகும். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து 12க்கும் 11க்கும் அதிபதி. 12ஆம் அதிபதி அவர் வந்து ராசிக்கு வந்திருக்காரு இல்லையா? ஸோ அது அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது 12ங்கிறது விரயஸ்தானம். ராசியில் பொசிஷன் எடுத்திருக்காருன்னும் போது விரயங்கள் அப்படிங்கிறது ஒரு கட்டுக்கடுக்காமல் தான் போகும். உங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய எக்ஸ்பென்சஸ் நிறைய போகும். லாஸஸ், பண இழப்புகள் நம்ம சந்திக்கிறதுக்கான சூழ்நிலையும் வரும். நான் சொன்ன மாதிரி மந்தக்காரங்கன்றதால தூக்கம் அப்படிங்கிறது, அந்த சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நமக்கு இயல்பாக அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இதனாலேயே வந்து சில ஆக்கப்பூர்வமான செயலெல்லாம் நம்ம செய்ய முடியாமல் போகிறதுக்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். ஒரு மன வருத்தம், ஒரு விரக்தி அப்படிங்கிறது ஏதோ ஒரு எதையாவது நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்போம், கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம். எதுவுமே கிடைக்கலனா எதுவுமே கிடைக்கலன்னு உட்காந்துட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம விரக்தி, ஒரு சோகம், அந்த மாதிரியான ஒரு சிந்தனையிலேயே நம்ம இருக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் அந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருக்கோம். ஸோ நான் இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. எப்படி வந்து நம்ம இதுலேருந்துலாம் டீவியேட் பண்ணி கொண்டு போகணுமோ, பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர்மெண்ட். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ யாருக்கும் வந்து நான் இதை பண்ணுறேன், நான் இருக்கேன்னு மாதிரி சொல்லாதீங்க. ஏன்னா சொன்ன வார்த்தையை கடைபிடிக்க முடியாமல் போச்சுன்னா அது ஒரு மாதிரியான ஒரு ஃபால்ஸ் ப்ராமிசஸ் மாதிரி ஆகிடும். ஸோ கொடுக்காதீங்க, எந்த வாக்குறுதிகளும் கொடுக்க வேண்டாம். அடுத்தது மூணாம் பார்வை. இப்போ ராசியிலே இருக்கிறதால அவர் வந்து கரெக்டாக 3, 7, 10ங்கிறதை பார்ப்பார். ஸோ மூணாம் பாவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அது தம்பி, இளைய சகோதரருக்கான ஸ்தானம். இளைய சகோதரர்கள் மூலியமாக வரக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளுமே, ஸோ திருமணம் ஆயிருந்தால் அவங்க குடும்ப ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள், சொத்து தகராறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அது மூலயமா உங்களுக்கு இளைய சகோதரர் மூலியமாக உங்களுக்கு சில வரக்கூடிய பிரச்சனைகள், இல்லை இளைய சகோதரர்கள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, நீங்கள் தான் அவங்களுடைய ஒரு நல்ல ஸ்தானத்துலேருந்து அவங்க பார்த்துக்கிறீங்கன்னா அவங்களுடைய உடல் நிலையில் வந்து கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அதெல்லாம் இப்போது அவங்களுடைய உடல்நிலையெல்லாம் இப்போ இம்பேக்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்குது. ஆன்சைட்டி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. அதாவது படபடப்பு, எதையுமே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக அணுக முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு படபடப்புலேயே நம்ம இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிட்டீங்கன்னா இதில் நீங்கள் ஈஸியாக கையாண்டுடலாம். ஸோ ஆன்சைட்டி அப்படிங்கிறது இருக்குன்னும் போது அது வராமல் எப்படி நம்ம தவிர்க்கலாம், அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் என்ன பண்ணலாங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணுமே தவிர அது நம்ம வந்துருமேன்னு சொல்லிட்டு திருப்பி அதை எடுத்து வச்சுட்டு கவலைப்பட்டுறக்கூடாது. இந்த முயற்சி இதெல்லாமே இந்த தைரிய வீரிய ஸ்தானம், முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது அந்த மூணாம் பாவம். ஸோ உங்களோட முயற்சிகள் லேக் ஆஃப் கான்ஃபிடன்ஸ். ஸோ இதனால் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளுமே பின்வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய நெட்வொர்க் அப்படிங்கிறதுல அடி வாங்கும். மனிதர்கள் மூலியமாக உங்களுடைய நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி, உங்கள் மொபைல் நெட்வொர்க்காக இருந்தாலும் சரி, ஸோ கம்யூனிகேஷன் டிவைஸ் அது மாதிரி இது இல்லாமல் மற்ற எந்த கம்யூனிகேஷன் டிவைசஸ் நீங்கள் வச்சுருந்தாலுமே அதுவே உங்களுடைய தொழிலாக இருந்ததுன்னா அது சம்மந்தப்பட்ட ப்ரிகாஷன்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் பழுதாகி நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருக்குது. இதனால் சில எக்ஸ்பென்சஸ் ஃபேஸ் பண்ணியே தருவீங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் ரீதியான வேலைகளை செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்ஸு இந்த மாதிரியான வேலைகள் இருக்கும்போது அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உடல் ரீதியாக நீங்கள் ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த உங்களுக்கு வரக்கூடிய சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான டைம் இது இல்லைன்னா கூட உங்களுடைய ஃபிட்னஸையும் உங்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் ஸ்கில்ஸையுமே நீங்கள் அப்டேட்டடாகவும் வச்சுக்கிறதுங்கிறது அவசியம். அடுத்து ஏழாம் பார்வை ஏழையை பார்க்குறாரு. ஸோ ஏழாம் பார்வைனால வந்து ஸ்பௌஸு, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவர், அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கண்டிப்பாக நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் கவனமாக எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஜென்ம சனிங்கிறதால அவர் ராசியிலே இருந்து நேர் ஏழாம் பாவத்தை பார்க்குறதால கணவன் மனைவிக்கு இடையான பிரச்சனைகள் வரும். என்னதான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கு லிமிட்டே இல்லை, என்ன வேணாலும் பேசலாங்கிறதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் பிரச்சனைகள் வரக்கூடிய சில பாயிண்ட்ஸுன்னு இருக்குது. இந்த காசு பணம் வாங்குவீங்க, இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய இடங்களில் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடியது நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்னால் ஃப்ரெண்ட்ஸ் தான், அவன் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அந்த இடத்துல பிஸ்னஸ் மேனாகவே இருந்துக்கோங்க, பார்ட்னர்ஸாகவே இருந்துக்கோங்க. குடும்பத்தில் அவங்க கருத்துக்களை கொண்டு வந்து திணிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய சுற்றம் சூழம் இருக்கக்கூடிய நெய்பர்ஸ், உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, இவங்ககிட்ட எதனா மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுடைய நெய்பர்ஸ் கிட்ட இருந்து மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இந்த மாதிரி நேரத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இது. நெய்பர்ஸ் மூலிமா சில பெனிஃபிட்ஸும் நமக்கு நம்ம ஃபேஸ் பண்ணியிருப்போம், இந்த மாதிரி பிரச்சனைகளும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஸோ இந்த காலகட்டம் பிரச்சனையை வந்து மையப்படுத்தி அதுவே நம்ம அதிகமாகக்கூடிய காலகட்டன்றதால அதை நீங்கள் புரிஞ்சு நீங்கள் அதுக்கான உங்களுடைய அந்த பழக்க வழக்கங்களை வச்சுக்கிறது நல்லது. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்ய போகிறேன், செட்டில் ஆக போகிறேன், அங்கே போய் தான் வேலையை தேட போகிறேன் அப்படின்னா தேவையில்லை. அந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாமே வந்து நெகட்டிவான பாயிண்ட்ஸ் தான். ஸோ குரு அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு ராசி அதிபதி குரு, அவர் கேந்திரத்தில் இருக்கார். ஸோ என்னதான் அந்த ஜென்ம சனியில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அவருடைய நல்ல ஒரு பார்வை பலத்தாலேயோ அவருடைய ஸ்தான பலத்தாலேயோ உங்களுக்கு வந்து ஒரு நல்லதான் ஏற்படும். இப்போ இந்த 12ஆம் பாவத்தை பற்றி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த வீண் விரயங்கள், நஷ்டங்கள், தேவையில்லாத விரக்திகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்க்குறதால விரயங்கள்ங்கிறது ஒரு சுப விரயங்களாக கன்வெர்ட் ஆகும். இந்த மாதிரி பிராப்தத்தை உங்களுக்கு குரு பகவான் அமைச்சு கொடுப்பாரு. அப்படி பார்க்கும்போது 11ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் வந்து ராசிக்கு வந்திருக்காருன்னு அப்படின்னும் போது இதுவுமே ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். அண்ணன் வழி சொந்தங்கள், அவங்க மூலியம் வரக்கூடிய வழிகாட்டுதல்கள், அவங்க மூலியம் வரக்கூடிய ஆதரவுகளுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு பலனாக தான் இருக்கும்.
யாராவது இப்போது இந்த இரண்டாவது திருமணம், அதாவது முதல் திருமணம் வந்து தோல்வியில் முடிஞ்சு இரண்டாவது திருமணத்துக்காக வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ ஒரு நல்லபடியான ஒரு வரன் வர்றதுக்கு, திருமணம் அமையறதுக்கும் ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். 11ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து ஒரு லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு உண்டான அதிபதி அவர் வந்து சனி தான் உங்களுக்கு மீனராசிக்கு. அவர் வந்து ராசியிலேயே வந்து உங்களுக்கு பொசிஷன் எடுத்திருக்கிறதுங்கிறது ஒரு லாபம் தான். இது வந்து என்னதான் உங்களுக்கு விரயங்கள் இழப்புகள் ஆனாலுமே இன்னொரு வகையில் உங்களுக்கு லாபங்களும் உங்களுக்கான வருமானங்களும் வந்துட்டு தான் இருக்கும். வெளிநாட்டு பங்கு முதலீடுகள் இதெல்லாம் செஞ்சிட்ருப்பீங்க. இல்லை இங்கே இருந்துகிட்டே ஃபாரினில் இருக்கக்கூடிய எதனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு அந்த மாதிரியான ஆல்ரெடி அந்த டச்சில் இருக்கீங்கன்னும் போது அதை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் பெனிஃபிட்லாம் வரத்துக்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக தான் அது இருக்கும். அதாவது 11ஆம் பாவம்ன்றது நம்மளோட விருப்பம், நம்மளுடைய ஆசைகள், இதெல்லாமே வந்து நமக்கு வந்து நம்ம என்ஜாய் பண்ணலாம். என்னதான் இவ்வளோ பிரச்சனைகள் நம்மளை சுற்றி இருந்தாலுமே நம்ம நினைக்கிறத ஏதோ ஒன்று சின்னதாக செஞ்சுக்கிட்டு, அப்போது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும் போதும் நான் போயிட்டு தியேட்டரில் போயிட்டு ஒரு படம் பார்த்துட்டு ரிலாக்ஸாக வருவேன், எனக்கு பிடிச்சதை நான் செஞ்சு சாப்பிடுவேன், இதனால எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்குது. இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தான். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான காலம். அந்த டான்ஸு, இந்த மியூசிக், சிங்கிங்கில் இருக்கிறவங்களுக்கு என்ன 11ஆம் பாவத்ததிபதி வந்து நமக்கு ராசியிலே இருக்கிறதால அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். இப்போ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ், உங்கள் திறமையை வளர்க்கறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக இது இருக்கும். அம்மாவுடைய உடல்நிலையில் உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் இது வரைக்கும் யாருன்னா ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து இப்போது உங்களுக்கு படிப்படியாக அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் நீங்கள் பார்ப்பீங்க. எதனா ஒரு இஷ்யூஸ் இருக்கும், ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருப்பீங்க, இவ்வளோ நாளாக சரியாக ஆகலை அப்படின்ற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ், அந்த மெடிசன்ஸ்க்குலாம் அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்க ஆல்ரெடி இருந்தக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸ்லாம் நல்ல குணமாகறதுக்கான ஒரு நல்ல காலகட்டமாக அது இருக்கும். அடுத்தது வந்து 10ஆம் பாவத்தை வந்து சனி பகவான் 10ஆம் பார்வையை பார்க்குறாரு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பலனாக கேட்டிங்கன்னா நல்ல பலன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களோட ஜீவனஸ்தானம், உங்களோட கர்மஸ்தானம், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள். இந்த இடத்துல சனி பகவான் பார்க்குறாருன்னும் போது, சனி பார்வை 10ல் இருக்குதுன்னும் போது அதில் வந்து கெடுதல்கள் தான், அது கெடுக்கும் தான். ஆனால் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, குருவுடைய பார்வையும் சரியான 7ஆம் பார்வை, குரு பார்வையும் உங்களுக்கு 10ல் வர்றதால உங்களுக்கு அதில் வேலையை விட்டு போடான்னு உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதிகமான உழைப்பு நீங்கள் போடக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த காலகட்டத்தில் அந்த ரெகக்னேஷன்ஸ், அந்த ரெஸ்பான்சஸ், அந்த ரிவார்ட்ஸ், ரெமுனரேஷன்ஸ்லாம் இல்லைனா கூட உங்களுக்கு வேலைன்னு ஒன்று இருக்கும். அதிகப்படியான உழைப்பையும் நேரத்தையும் செலவழிப்பீங்க தவிர வேலையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இது வந்து ஒரு டஃப்பான டைம் உங்களோட ஜாப் அண்ட் கேரியரில் இது ஒரு டஃப்பான டைமாக இருக்கும். இந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், தெய்வ காரியத்துக்கு இந்த கைங்கரியம் செய்கிறது, இந்த கோயில் திருப்பணிக்கு காசு தர்றது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். நீங்கள் போயிட்டு அதை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் கேட்டே பண்ணலாம். சில கோயில்கள்லாம் நான் கைங்கரியம் பண்ணணும்னு விரும்புகிறேன், நான் இதை பண்ணுறேன், அந்த மாதிரி கேட்டு பண்ணிட்டு வாங்க. அது மாதிரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நல்லது நடத்தணும். ஏன்னா சனி பகவான் அங்கே அந்த பார்க்குறதால அந்த கர்ம காரியங்கள்லாம் தடைபடுறதுக்கான வாய்ப்பு, அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை உங்களுக்கு அமைச்சு தர மாட்டார். ஆனால் குரு பகவானுடைய புண்ணியத்தால் நீங்களாம் அந்த முயற்சி எடுக்கும்போது அது சக்ஸஸ் ஆகும்.
ஸோ அந்த மாதிரி தேடியே பண்ணிட்டு வந்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லது. அந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, இது நாள் வரைக்கும் அதை அந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்க, ஒரு சின்னதாக ஒரு அஜாக்கிரதையான ஒரு நிலையில் நீங்கள் எடுத்து அதை பண்ணியிருந்தாலுமே இது வரைக்கும் அதை யாருக்கும் கண்டுக்க மாட்டாங்க, அது பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஆனால் இப்போ அதெல்லாம் பண்ணிங்கன்னா யாருன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சி போட்டு கொடுத்துருவாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலாம் இருக்கும். ஆனால் அந்த கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் வராமல் போகுமானா அப்படி இல்லை. உங்களுக்கு குருவோட பார்வையால் அந்த அரசாங்க ரீதியான வரக்கூடிய ஆதரவுகள் உங்களுக்கு வரும். ஆனால் அதை நீங்கள் கவனமாக இல்லைன்னா உங்கள் கையை விட்டு போகிறதுக்கு சனி பகவானுடைய இம்பேக்ட் அங்கே இருக்கும். ஸோ உடல் உபாதைகள் அப்படின்னு நான் எப்பவுமே டினோட் பண்ணுவோம் லாஸ்ட்டு. ஸோ இந்த ENT சம்மந்தப்பட்ட issues, asthma, respiratory issues, sinus, இந்த கிட்னி இஷ்யூஸ், இந்த கிட்னி ஸ்டோன்ஸ், இதெல்லாம் வராமல் பார்த்துக்கோங்க, அவாய்ட் பண்ணுங்கள். நிறைய தண்ணி குடிங்க. இந்த இஷ்யூஸ் ஆல்ரெடி இருக்கிறவங்க ப்ராப்பராக மெடிசன் எடுத்துக்கோங்க. அதுக்கான டாக்டர் அட்வைஸ், ஸ்பெஷலிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி மருத்துவத்தை எடுத்துக்கிறது நல்லது. முழங்கால் சம்மந்தமான இஷ்யூஸ் இருக்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருக்கிறது நல்லது. ஸோ இது வந்து மீனராசிக்காரங்களுக்கான ஒரு பொதுவான பலன். இது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி மூலியமாகவும் பலன்கள் மாறும். ஸோ உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்னா உங்களுடைய date of birth, time and place of பர்த்தை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. சொந்த ஜாதகத்தை டிராஃப்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணலாம். நான் பேசுகிறது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். All the best. Thank you.